இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் தெய்வம் பாட்டிலேருந்து ரெண்டாவது வரியில் ஒரு வரி சொல்லுவேன். நீங்கள் அதுக்கு மொதல் வரி என்னங்கிறது சொல்லணும். யார் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். ஓகேவா? கண்ணில் நீர் கசிந்துருகி வறுமையாகில், இது ஒரு வரி. இதுக்கு மேலே இருக்கிற வரி என்ன? ஆ கரெக்டு. யாருக்காச்சும்? கண்ணில் நீர் கசிந்துருகி வறுமையாகில், இதுக்கு மொதல் வரி என்னது? அமுதகலை ஞானபோதம். முன்னாடி வரி கஷ்டம். யோசிச்சு வைக்கிறீங்களா? யோசிச்சு வைக்கிறீங்களா? அப்படியே கேட்டு வர்றேன். இப்போ ஃபஸ்ட்டு கேள்விக்கு வந்து சாலை சிவமலையக்கா வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படி சொல்கிறாங்க. சொல்லுங்கள்.
கஷ்டமுடன் மெலிந்தழிய நேர்ந்திட்டாலும் கண்ணி நீர் கசிந்துருகி வறுமையாகில் தாஸ்திகமா நிஷ்டையதல்லவென்று தணிகையரும் எனக்குரைத்த ஜாதினிஸ்.
Super, very good. இந்தாங்க பரிசு. இப்போ வந்து மீனாக்கா வந்து இதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. சொல்லுங்கள் அந்த வரியை.
கஷ்டமுடன் மெலிந்தழிய நேர்ந்திட்டாலும் கண்ணில் நீர் கசிந்திருந்துக்கு வருகை மறுமையாகில்.
ஓகே, வெரி குட். சரியான விடை தான். மீனாக்காக்கு ஒரு கம்பெனி சார்பாக ஒரு பேனா. இப்போ வந்து பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க, அதனால நம்ம என்ன பண்ணுறோம், அறிவரி பாடத்துல இருந்து கேட்குறோம். இருளரு மொழியோர் இறை குருவாகும், இதுக்கு மொத வரி என்னது? இருளரு மொழியோர் இறை குருவாகும், மொத வரி. இருளரு மொழியோர் இறை குருவாகும், மொத வரி என்னது? இருளரு மொழியோர் இறை குருவாகும், இதுக்கு மொத வரி என்னது? மொத வரி, மேல் வரி. ஆ இருளரு மொழியோர் இறை குருவாகும், அறிவரி பாடத்தில் தான். அதுக்கு மொ மேல் வரி என்னது? இப்போ வந்து இங்கே என்ன கேட்டோம்? இருளரு மொழியோர் இறை குருவாகும், அதுக்கு மொதல் வரி என்னன்னு கேட்டால் சாலை பிரேரணா வந்து சரியான விடை கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன சொல்லுங்க?
ஜீவ வாழ்க்கையை திடம்படச் செய்தல்.
அருமை. அதனால சாலை பிரேரணாவுக்கு கம்பெனி சார்பாக ஒரு பரிசு.
வாழ்த்துக்கள், நமஸ்காரம். ரைட்டு. இருளருமொழியோர் இறை குருவாகும். இதுக்கு மொத வரி என்ன அப்படின்னு கேட்டதுக்கு சாலை சாலை சிவ சௌந்தர்யா சரியான விடை கண்டுபிடிச்சிருக்காங்க.
சிவசௌந்தர்யா.
சொல்லுங்க.
ஜீவ வாழ்க்கையை திடம்பட செய்தல்.
ஜீவ வாழ்க்கையை திடம்பட செய்தல். அவங்களுக்கு ஒரு பரிசு. ஓகே. இப்போ வந்து அடுத்த கேள்வி, ஆறு அறிவு இருக்குல்ல, ஆறு அறிவு என்னென்ன? அதுதான் கேள்வி. யாருக்கு தெரியும் ஆறு அறிவு என்னென்ன? இப்போ நம்மெல்லாம் ஆறு அறிவில் தானே இருக்கோம். ஆறு அறிவு என்னென்ன?
செவி அறிவு, செவி அறிவு, பார்வை அறிவு, ஆம், நுகர்ச்சி அறிவு, ருசி அறிவு, உணர்ச்சி அறிவு.
ஆ ஆ ஆ
ஆறாவது அறிவு வந்து இறைவன் அறியுது, தன்னை அறிதல் அறிவு.
தன்னை அருமை அருமை, கரெக்டாக ஒரே செகண்ட் சொல்லிட்டாங்க. சூப்பர். அதான் அதான் ஆன்சர். இந்தாங்க ஒரு பரிசு. இப்போ வந்து என்ன கேள்வினா, ஆறு அறிவு நமக்கெல்லாம் ஆறு அறிவுன்னு சொல்கிறாங்கல்ல தெய்வம். இப்போ நம்ம ஆறு அறிவு எடுத்துட்டோம். ஆறு அறிவு என்னென்ன?
கேட்டல், காணல், நுகர்தல், சுவைத்தல், ம மனம் என்னது இல்லை.
இல்
ஆறாவது வந்து ஆறாவது வந்து பகுத்தறிவு. ஆறா
பகுத்தறிவுங்கிறது சாலையில் கிடையாது, தெய்வம் சொல்கிறது வேற. முதல்ல ஐந்தறிவு என்ன சொல்லுங்க. பார்த்தல், கேட்டல், நுகைத்தல் சொல்லக்கூடாது. அது வந்து ஐம்புலன். நம்ம நாங்கள் இருக்கிறது ஐந்தறிவு. ஐந்தறிவு அதே தான். ஆனால் அதான் பார்வை அறிவு, கேள்வி அறிவு அப்படி சொல்லணும்.
கேள்வி அறிவு, கேள்வி அறிவு, சுவைத்தல் அறிவு, நுகர்தல் அறிவு, காணல் சொல்லிட்டோமா?
ஆ ஆ ஆ பார்வை அறிவு, கேள்வி அறிவு, நுகர்ற அறிவு, உணர்ற அறிவு.
காணல், உணர்தல், நுகர்தல்.
ஆ ஆ ஆறாவது அறிவு மட்டும் என்ன?
ஆறாவது அறிவு வந்து பகு அறிகின்ற அறிவு.
ஆ
அறிகின்ற அறிவு.
என்ன என்ன அறிகின்ற அறிவு
இப்ப தன்னை அறிகின்ற அறிவு.
அப்படின்னு?
தன்னை
ஆ வெரி குட்.
நான் தான் சொன்னேன். அதுக்கப்புறமே நான் தான் சொன்னேன்.
ஆ
தன்னை அறிகின்ற அறிவு.
தன்னை அறிகின்ற அறிவா? சரி, உனக்கும் கொடுத்துருவோம். உன் பேர் என்ன? சாய், உன் பேர் என்ன?
சாலை ரித்தீஸ்கா.
சாலை நித்திஷ்கா சரியான அப்படி சொல்லியிருக்காங்க. உன் பேரு?
சாலை பிரஜிதா.
சாலை பிரஜிதா. அவங்க ரெண்டு பேரும் எப்படி வாங்க? உனக்கு ஒரு பரிசு. ஓகேவா? Very good. கொடிநிலையும் பசுபதியும் நிற்கும் நிலை எங்கே? அதுக்கு மொத வரி என்னது? அடுத்த வரி வரும். மொத வரி என்னது? யோசிச்சுட்டு கூப்பிடுறீங்களா?
ஆஹா, யோசிச்சு வைங்க, அப்படியே அங்கே கேட்டுட்டு வர்றேன். ஓகேவா? கொடிநிலையும் பசுபதியும் நிற்கும் நிலை எங்கே? இதுக்கு முதல் வரி என்னது சொல்லுங்க. யோசிக்கிறீங்களா? அப்படியே போயிட்டு வரவா? கொடிநிலையும் பசுபதியும் நிற்கும் நிலை எங்கே? இதுக்கு மொத வரி
அதுக்கு போதாவரி எல்லாம்
யோசிச்சு சொல்லுங்க. கொடிநிலையும் பசுபதியும் நிற்கும் நிலை எங்கே? அதுக்கு மொத வரி. அவ்வளோ ஈஸியாக வந்துருமா? ஆமாம், செல்போன் பார்க்கக்கூடாது, யார்கிட்ட கேட்கக்கூடாது, யோசிச்சு தான் சொல்லணும். ஓகேவா? அதான் ரூலு.
அண்ணா, அடிமுடியும் நடுவாகி நின்ற மெய்யும் எங்கே? இதுதானே கரெக்டாண்ணா? அடிமுடி நடுவாகி
இப்படி வந்துருங்க. கண்டுபிடிச்சிட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க, நாங்கள் கண்டுபிடிச்சாச்சு. சாலை திலகபதி வந்து சரியான ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டாங்க. சொல்லுங்க.
அடிமுடியும் நடுவாகி நின்ற மெய்யும் எங்கே?
அடிமுடியும் நடுவாகி நின்ற மெய்யும் எங்கே? கொடிநிலையும் பசுபதியும் நிற்கும் நிலை எங்கே? சரியான விடை. சூப்பர். கம்பெனி சார்பாக ஒரு பேன். ஓகே, நன்றி. ஆ ஆ கொடிநிலையும் பசுபதியும் நிற்கும் நிலை எங்கே? அதுக்கு ஆன்சர் வந்து சாலை கிஷோர் ஜெகன் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க.
அடிமுடியும் நடுவாகி நின்ற மெய்யும் எங்கே?
சரியான விடை. அதுதான் சூப்பர். கிஷோருக்கு கம்பெனி சார்பாக ஒரு பேனா. இப்போ வந்து அடுத்த கேள்வி என்னன்னா, நோவா தீர்க்கதரிசி எத்தனை வயது வரை வாழ்ந்தாக தெய்வ மான்மியத்தில் குறிப்பிடுறாங்க? நோவா தீர்க்கதரிசி எத்தனை வருஷம் வரையும் உயிர் வாழ்ந்ததாக தெய்வம் வந்து வா மான்மியத்தில் குறிப்பிடுறாங்கன்னு கேட்டிருந்தோம். சாலை வாஞ்சை தங்கம் மிக சரிப்பாக
அறுபது அறுபது அறநூறு அறநூறு அறநூறு.
ஃபஸ்ட்டு சொல்கிறவங்களுக்கு தான் பரிசு.
நான் தானே சொன்னேன்.
சொல்லுங்க.
அறநூறு.
அறநூறு என்பது சரியான விடை. ரெண்டாவது வரி நான் சொல்கிறேன், முதல் வரி நீங்கள் சொல்லணும். ஆ அந்நீரே லாம் சுண்ட உலர்த்தி கொண்டு. அன் இதை இப்போ குழுவே கிடையாது, இனிமேல் பேனாவே போகக்கூடாது. அந்நீரே லாம் சுண்ட உலர்த்தி கொண்டு, யோசிச்சு வைங்க. அந்நீரே லாம் சுண்ட உலர்த்தி கொண்டு, இதுக்கு மொதல் வரி என்னன்னு சொல்லணும். அந்நீரே லாம் சுண்ட உலர்த்தி கொண்டுன்னு ஒரு பாட்டு இருக்கு, ஒரு வரி. அதுக்கு மேல் வரி என்னங்கிறத நீங்கள் சொல்லணும். யாராச்சும் யோசிச்சு வைங்க. இந்த தடவை வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியான கேள்வி தான். அந்நீரே லாம் சுண்ட உலர்த்தி கொண்டு, இதுக்கு முதல் வரி என்ன?
அந்நீரே லாம் சுண்ட உலர்த்தி கொண்டு அப்படின்னு ஒரு வரி இருக்கு.
அதுக்கு முன்னாடி லைன்.
அதுக்கு முன்னாடி லைன் சொல்லுங்க. இப்போ எழுவகை தோற்றம் அதெல்லாம் சொல்லிடுவீங்களா ஈஸியா? நால்வகை யோனி, எழுவகை தோற்றம், ஐந்தறிவு, ஐம்புலன். ஐம்புலன்னா என்னென்னா
இது மெய் வாய் கண்
அது ஐம்பொறி.
ஐம்புலன்னு.
ஐம்புலன் பார்த்தல் கேட்டல் நுகர்தல் அதெல்லாம் சொல்லிடுவீங்க.
பாண்டங்கடி.
இப்போ வந்து அந்நீரே லாம் சுண்ட உலர்த்தி கொண்டுக்கு முத வரி என்னன்னு கேட்டோம். மீனாக்கா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. சொல்லுங்க.
அமுரி என்ற சிறுநீரில் மிளகை போட்டு அந்நீரை லாம் சுண்ட உலர்த்தி கொண்டு.
சரியான விடை. பரிசு கம்பெனி சார்பாக. அந்நீரே லாம் சுண்ட உலர்த்தி கொண்டு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அதுக்கு முதல் வரி என்னன்னு அதுக்கு சாலை பார்வதி அக்கா வந்து சரியாக விடை கண்டுபிடிச்சிட்டாங்க.
அமுரி என்று சிறுநீரில் மிளகை போட்டு.
சரியான விடை. அவங்களுக்கு வந்து ஒரு கம்பெனி சார்பா ஒரு பையனா. இப்போ வந்து சின்ன குழந்தைங்களாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கேள்வி கேட்போம். தெய்வம் அவதாரம் செய்த ஊர் எது? சொல்லு.
இது மாதம் மார்க்கம்.
தப்பு. மார்க்கம்பட்டி. சரியான விடை. சரி, இப்போ இப்போ கொஞ்சம் கஷ்டமாக போவோம். தெய்வம் வந்து பாட்டையா சந்திச்சாங்கல்ல, அவங்க குரு அவங்க தானே, அவங்கள சந்திச்சாங்க. அவங்க குருவை சந்திச்சப்ப பாட்டையா அவங்க குரு எந்த திசை நோக்கி நடந்து போயிட்டு இருந்தாங்க
தெற்கா தெற்கா.
சொல்ல தேஜா? கிழக்கு. சரியான விடை. ஆமாம். ஆதிமான்மியத்தில் மொத்தம் எத்தனை பருவங்கள் இருக்கு?
ஒன்பது பருவங்கள்.
ஒன்பது பருவங்கள். சாலை ரித்திசா வந்து சரியான விடை சொல்லிருச்சு. அதனால அதுக்கு ஒரு பேனா பரிசு. ஓகே, இங்கே பாருங்க, எல்லாரும் அமைதியாக கேளுங்க என்னன்ட்டு. இப்போ ஆன்சர் தெரிஞ்சவங்க எதுவும் சொல்லாதீங்க, கை மட்டும் தூக்குங்க. ஈஸி தான், சின்ன குழந்தைங்களா இருக்கிறதுனால ஈஸி. எப்படின்னா ஒரு வரி சொன்னால் அடுத்த வரி சொன்னீங்கன்னா கூட போதும். பேராவாக மனப்படமாக யாராச்சும் ஒப்பிப்பீங்களா? வேணாம் வேணாம் வேணாம். நான் சொல்கிறது ஜாதிகள் அளித்த செல்வம்னு ஒரு பாட்டு வருதுல்ல, தா கை மட்டும்தான். யார் தப்பாக சொன்னீங்கன்னா அப்புறம் அடுத்த அதுக்கு ஆன்சர் பண்ணக்கூடாது. கரெக்டாக ஒரு தடவை சொல்லி பார்த்துக்கோங்க. ஜாதிகள் அளித்த செல்வம் ஸ்டார்ட் பண்ணுற நாலு வரியும் சொல்லணும்.
தாயாளி திட்ட செல்வம்.
தாயளித்திட்ட செல்வம், ஜாதிகள் அளித்த செல்வம்னு ஸ்டார்ட் ஆகுது. மூணாவது பேரா. அந்த மூணாவது பேராவில் நாலு வரி யாருக்கு தெரியும்? தெரிஞ்சவங்க சொல்லலாம், கை தூக்கலாம். ஜாதி ம்
லாஸ்ட் ஒரே ஒரு லைன்.
யார் கை தூக்குங்க. ஓகே,
ஜாதிகள் அளித்த செல்வம் சமயங்கள் அளித்த செல்வம் காதியா மாதர் பூமி கனகமும் அளித்த செல்வம் நீதியா வனச்சி தூக்க நேர்பகையானதையா நீதி நீர் அளித்த ஞானம் நீடூழி காலம் வாழ்க.
இப்போ வந்து சாலை சௌந்தர்யாவுக்கு ஒரு ப்ரைஸ். இதே மாதிரி அடுத்து நான் ஒரு வரி சொல்கிறேன், அதில் அந்த நாலு நாலு வரியை மட்டும் சொன்னால் போதும். ஓகேவா? இப்போ எட்டு வரி பாட்டு, சரியா? ஞான நூல் பொருளறிதல்னு ஒரு பாட்டு இருக்குது. எட்டு வரி தான், நீ கிடையாது, வேற எல்லாருமே. அறுசுவை கொண்டொழித்த விடம் விதமாய் கேட்க. கஷ்டமா?
வேற தெரியாது.
கஷ்டமா? சரி, ஓகே ஓகே ஓகே. சரி, அறிவரி படத்துக்கே போயிடுவோமா? இங்கே பாரு, இப்போ வந்து அஞ்சு வரி படிக்கணும். அஞ்சு வரி. நான் எந்த வரி ஃபஸ்ட்டு பேராகிராஃப் சொல்கிறேனோ அதில் அஞ்சு வரி படிக்கணும். தூல வாழ்க்கை துச்சமாய் எண்ணின்னு ஆரம்பிக்குதுல்ல. ஆ வாடா. சரி, ப பசங்களுக்கு ஒரு வாய்ப்பு. இங்கே வா. சாலை சாலை ரூபகன் தூல வாழ்க்கை துச்சமாய் எண்ணி அஞ்சு வரியும் சொல்ல போகிறாப்புல.
தூல வாழ்க்கையை துத்தமாய் எண்ணி ஜீவ வாழ்க்கையை திறம்பட செய்தல் தே- தேவர்கள் என்று. தூல வாழ்க்கையை செய்தல்.
சரி, அடுத்து யாருக்கு தெரியும் சொல்லு.
தூல வாழ்க்கையை துச்சமாய் எண்ணி ஜீவ வாழ்க்கையை திடம்பட செய்தல். எங்க வரும் இது?
நல்லா சொல்லி பார்த்துட்டு கை தூக்குங்க, சரியா? சொல்லி பார்த்துட்டு டக்கு டக்குன்னு வந்துடாதீங்க. சாலை தேஜோமயா இப்போ வந்து சொல்ல போகுது, சொல்லிடுறேன். ஆ ஓகேவா?
துல வாழ்க்கை துச்சமாய் எண்ணி ஜீவ வாழ்க்கை தினப்பட செய்தல் இருளரு மொழியோர் இறைகுரு வாகும் பொதுமொழி பேசுவோர் போலியாம் குரவர் தலை இரண்டு கண் மூன்று தான்மறு பிறப்பேல் முளைத்திருக்கும் குடியேறி நோட்கு.
ஆ very good, super. இன்னும் நாலு தான் இருக்குது, இன்னும் நாலு தான் இருக்குது. அறிவரி படமே வச்சுக்குவோம், வேற எல்லாம் போக வேணாம். ம் ஆ தம்பி இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
ஆனந்த களி.
அழகா இருக்குது தாமரை பூலாம் வச்சுக்கிட்டு. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா அப்படின்னு. சரியா? இல்லை இல்லை, அறிவு அறிவு அறிவரி படமே போவோம்.
ஆனந்த களிப்பு.
சரி, குரமாத கட்டத்தில் ஏதாச்சும் ஒரு எட்டு வரி பாட்டு. ஆ இப்போ வந்து குரமாத கட்டத்தில் ஒரு பாட்டு. ஆ குணங்கண்ட பேர் கேட்கலாம். கைக்கு மட்டும் தூக்குனா தப்பாக சொல்லக்கூடாது, நல்லா ராகமாக படிக்கணும். அதே மாதிரி வா. பேர் என்னது? சாலை அமைதி. சாலை சுரூபமணி குணகண்டவர்களுக்கெல்லாம்.
குணங்கண்ட பேர்கட்கெல்லாம் குணங்கண்ட பேர்கட்கெல்லாம் குறியடு துரைப்பேன் என்ற வனக்குற மயிலே இங்கு வந்தெங்கட்குரைத்த நங்கே தெரிந்துரை.
அடுத்து யாரு? குணகண்ட பேர்களுக்கெல்லாம் வந்து ட்ரா பண்ணிடுவான். அது யாருமே சொல்லலை. அறிவுரை பாடம் தான் கரெக்டு உங்களுக்கு, அதுதான் கரெக்டாக சொல்கிறீங்க எல்லாருமே. ரெண்டாவது பேரா மட்டும் யார் சொல்கிறா? சத்தியனானால் ஜாதிமான் ஆகுதல். ஈஸி தான். சத்தியனானால்
சத்தியன் ஆனால் ஜாதிமான் ஆகுதல் நீதியில் நடக்க நித்தியன் ஆவாய் ஓயாது படிக்க ஓங்கும் உணர்வு.
அமைதி அமைதி. அடுத்து தவறு. வா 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 வா, கை கட்டி சொல்லு.
எது?
சத்தியன் ஆனால்.
சத்தியன் ஆனால் ஜாதிமானாகுதல் நீதியன் நடக்க நித்தியன் ஆவாய் ஓயாது படிக்க ஓங்கும் உணர்வு அறிவு ஒளிர ஆசானை தேடு அறிவென்று அறிவேர் அறிவென்று அறிவாய்.
ம் okay, very good very good.
உம்.
ஆஹா சொல்லிட்டாப்ல, இதே தான் சூப்பர். அமைதி ம் சொல்லு.
மும்மலம் கருக முச்சுடத் தோன்றும் மாதவ இச்சை மாதாதியரு தென்றமிழ் புலவ சேகர தோம்பு வைகரை ஜீவன் வாழ்வினில் ஏறு உடம்பு நற்பலன் உயிர்மதி ஓம்பும் உயிர்மதி வாழ்வாம்.
உயிர்மதி வாழ்வாம். சூப்பர். அவ்வளோதான், க்ளீன். இன்னும் ரெண்டு இருக்கு, கடைசி ரெண்டு பேனா. இப்போ ஃபஸ்ட்டு உற்றதே குருவிடம் ஓதிடல் வேண்டும் சொல்லி பார்த்துக்கோங்க.
உற்றதே குருவிடம் ஓதிடல் வேண்டும். ஊன் இச்சை உறக்கம் உயிருக்கு ஆணியே. எங்கும் நிறைந்த இறைபொருள் ஒன்றே. ஏழைக்கு ஏழை போல் இருப்பது நன்மை. ஐயத்தை விட்டு அறிவதை அறிவாய்.
Super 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 super, very good தம்பி. பசங்க சர்வா இப்போ தான் ஃபஸ்ட்டு ஒரு பையன் வாங்கியிருக்கான். அண்டத்து கொத்தது பிண்டம் என்ற அறிவாய். அடுத்த அஞ்சு வரி. இப்போ வந்து சிவகங்கை பாட போகுது. அண்டத்து கொத்தது பிண்டம் என்ற அறிவாய், அதுலேருந்து பாடு.
அண்டத்து கொத்தது பிண்டமென்றறிவாய் பஞ்சபூதங்களும் பார்ப்பொறி ஐந்தும் ஆறு ஆதாரம் அறுசுவையுடனே அறிவது உன்னால் ஆசான் தன்னிடத்தே மதிகதிருடுக்கால் வகையுன்னிலறிதல்.
சூப்பர், அருமை. எல்லோருக்கும் நமஸ்காரம்.
கிளம்பு கிளம்பு தம்பி. பிரிங்க. இரு வரேன் இரு வரேன் இரு வரேன். இது என்ன தம்பி? பவுச்சா?
Pencil eraser sharpener.
காட்டு காட்டு, பொறுமையா காட்டு. Pencil eraser.
கடலை மிட்டாய்.
இரு வரேன் வரேன் வரேன். காட்டு.
கடலை மிட்டாய்.
கடல மிட்டாயா?
இது டிஃபன் பாக்ஸ்.
ம், அதையும் அன்பாக்ஸ் பண்ணு. வா, சூப்பராக இருக்கு. அதையும் பிரி சுத்தமா. வாவ்,
அழகா இருக்கு பாருங்களேன்.
அழகா இருக்கா? பிடிச்சிருக்கா உங்களுக்கெல்லாம்? சந்தோஷமா? சந்தோஷம். ஓகே, நீ காட்டு. ஓகே.